அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நமது நடத்தை மாற்றுதல் பட்டய பயிற்சி, அதாவது பிஹேவியர் அண்ட் மோடிஃபிகேஷன் டிப்ளமோ கோர்ஸின் இறுதித் தேர்வு ஹோலிகிராஸ் கல்லூரியில் வைத்து நடைபெற்றது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தன்னார்வலர்கள் என்று 300க்கும் அதிகமானோர் மிக ஆர்வமாக தேர்வு எழுத வந்திருந்தனர். சரியாக காலை 10 மணிக்கு தேர்வு ஆரம்பித்து மிக நேர்த்தியாக நடைபெற்றது. தேர்வு முடிந்ததும் தேநீர் இடைவேளை வழங்கப்பட்டது. அனைவரும் தேநீர் அருந்திக் கொண்டே எந்த மாதிரி தேர்வு எழுதினோம் என்று மிக சுவாரஸ்யமாக பகிர்ந்து கொண்டனர். தேநீர் இடைவேளைக்கு பின் விடைத்தாள்கள் திருத்தப்பட்டது. பின்னர் ஒவ்வொருவரும் தங்களுக்கு கிடைத்த மதிப்பெண்ணை பழைய மாணவ பருவத்தோடு இணைத்து மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்டனர். மொத்தத்தில் இன்றைய நிகழ்வு மீண்டும் மாணவ பருவம் கிடைக்குமா என்ற ஏக்கத்தை போக்கிய ஒரு நெகிழ்ச்சியான தருணத்தையும் நல்ல ஒரு பயிற்சி பயின்ற மகிழ்ச்சியையும் கொடுத்தது என்று பெருமையோடு கூறலாம். இந்த நல்ல பயிற்சி பயில உதவிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட சமூக நலத்துறை அதிகாரி அவர்களுக்கும் நமது திருப்புமுனை போதை நோய் நலப்பணி இயக்குனர் டாக்டர் பிரான்சிஸ் சேவியர் நெல்சன் அவர்களுக்கும் மற்றும் அவர் குழுவினருக்கும் நன்றிகளை தெரிவித்து மீண்டும் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.